எப்ப பார்த்தாலும் சாமி கோயில் சாமி கோயில்னு பேசுற நீங்க அந்த கோயிலுக்கு முன்பு உங்க சாமிக்கு முன்னாடி இருந்து சத்தியம் செய்ய முடியுமா? என்கிட்ட பன்னிக்கறி திம்ப, பாம்பு கறி திம்ப, மாட்டுக்கறி திம்ப, ஆட்டுக்கறி திம்ப, பூனைக்கறி திம்ப, எதையும் திம்ப. என் பசி உனக்கென்ன, உனக்கென்ன, உனக்கு என்ன தேவைப்படுது? நாகாலாந்துல நாய்க்கறி திங்கிறான் போய் கேள. நீ அதை திங்காத இதை திங்காத, வேற நீ வெள்ளை பூண்டு திங்க மாட்ட, நீ வெங்காயம் திங்க மாட்ட. நான் ஏதாவது கேக்குறேன்னா நான் ஏதாவது கேக்குறேன்னா வெங்காய விலை ஏன் ஏறிடுச்சுன்னா நிதி அமைச்சர் சொல்றாங்க நான் வெங்காயம் திங்கிறது இல்ல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. மாட்டுக்கறி கூட தான் நீங்க திங்கிறது இல்ல, அதை பத்தி ஏன் கவலைப்படுறீங்க? ஏன் கவலைப்படுறீங்க? மாடு புனிதம் தானே, நான் திங்க கூடாது நானே. நீ சரியான ஆண் மக்களா இருந்தா நீங்க என்னோட வாதிடுங்க. எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற? உலகத்திலே அதிகமா மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா. இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீப் எக்ஸ்போர்ட் ஹே, இந்துஸ்தான் is number ஒன்னு ஹே சொன்னது நானா நாட்டின் பிரதமரா? ஊரானுக்கு ஊட்டி விடுதா உள்ள வந்து என்ன கொண்டு விடுவீங்களா? இதான்.